Hi friends, welcome to Jaya's Garden. நேற்று ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, ஜினியாவில் வந்து இந்த இலை இலை வாடல் நோய் வருதே, அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஜினியாவை பொறுத்த வரைக்கும் ஜினியான்னு இல்லை, எல்லா செடியிலையுமே இந்த இலை வாடலுக்கு ஒரே ஒரு Remedy, நம்ம ப்ரூன் பண்ணி விட்டாவே வந்து அதுக்கப்புறம் அது வந்து ரொம்பவே நல்லா அழகாக தழைத்து வருது. என்னுடைய ரெண்டு வருஷம் அனுபவத்தில் நான் அந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி லேசாக இலை வாடல் வந்துச்சு அப்படின்னாக்க நம்ம வந்து உடனே வந்து அதுக்கு ஒரு பெஸ்டிசைடு கொடுக்கணும்னு கிளம்பாமல் அந்த இதை லைட்டாக ப்ரூன் பண்ணி பார்த்த உடனே ப்ரூன் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் வந்து அது வந்து நல்லா வந்துடுது. திருப்பி ரெண்டாவது தடவையும் அதே மாதிரி இலை வாடல் வருது அப்படின்னா அப்புறமும் திருப்பியும் ஒரு தடவை ப்ரூன் பண்ணி விடுங்க. எந்த விதத்திலும் செடிக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல், அதாவது நிறைய செடிகளுக்கு இருக்கக்கூடிய நோய்களுக்கு பெஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு பெஸ்ட் அண்ட் ஃபஸ்ட் அப்படின்னா ப்ரூனிங் மெத்தடு தாங்க. இலைகளை வந்து எந்த நோய் தாக்குதல் இருக்குதோ அதை உடனே வந்து அப்புறப்படுத்திட்டீங்க அப்படின்னாவே அதுக்கப்புறம் வந்து அது பிக்கப் ஆகி வந்துடுது. நான் வந்து மேக்சிமம் எல்லா நோய்களுக்கும் இந்த வேலையை தான் செஞ்சிட்ருக்கேன். எந்த செடிகளாக இருந்தாலும் சரி, அந்த இலை வாடலாக இருக்கட்டும், இலை இந்த இந்த மாதிரி இருக்கிறதா இருக்கட்டும், இதெல்லாம் ஒரு விதமான நோய் தாக்குதல் தான். நான் அதுக்கு வந்து வரும்போது தண்ணி ஊற்றும் போது அப்படியே அதை ப்ரூன் பண்ணி விட்டுருவேங்க. ஸோ அதுலேயே வந்து அவங்க பிக்கப் ஆகி வந்துடுறாங்க. அதுக்காக நீங்கள் ரொம்ப பெருசாக ஒரி பண்ண தேவையில்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நான் வந்து ஒரு ரெண்டு தடவை வரைக்குமே அந்த மாதிரி பண்ணுவேன். ஃபஸ்ட்டு ஒரு தடவை ப்ரூன் பண்ண, திருப்பியும் அந்த மாதிரி ஆகுது அப்படின்னா திருப்பி ஒரு தடவை ப்ரூன் பண்ணுவேன். இல்லை திருப்பி திருப்பி நமக்கே தெரியும் செடிகளுக்கும் ஒரு வாட்டம், அதனுடைய வளர்ச்சியில் ஒரு மாற்றம்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்க அதுக்கு அடுத்த ஸ்டெப்பு வந்து நம்ம வந்து மீன் அமிலம் ஸ்ப்ரே பண்ணி விட்டுறலாங்க. பெஸ்ட்டு மீன் அமிலம். நான் அடிக்கடி என்னுடைய தோட்டத்தில் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து இதுதான். மீன் அமிலம் ஒன்று இருந்தாவே போதும், மாடித்தோட்டம் முழுமையும் நம்ம பராமரிச்சிடலாம். அது ஒன்றை வச்சே வருஷம் முழுக்க நம்ம பராமரிச்சிடலாம்னு சொல்லியிருப்பேன். ஸோ மீன் அமிலம் தெளிச்சு விடுங்க. ஓகேங்களா? ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.